தேசிய தனவந்தர்கள், அதே போன்று சர்வதேசத்திலே வாழக்கூடிய நம்மவர்கள், இப்படி பெருவாரியானவர்கள் உதவி செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உதவிகளின் மூலமாக இன்றைய நாளிலே ஒரு ஊருக்கு மிகப்பெரிய ஒரு சாப்பாட்டை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு,
வெறும் 500 பேருக்கு கிடையாது, 500 குடும்பங்களுக்கான சாப்பாடு இங்கே வழங்கப்படுது. எனவே ஒரு ஊரே ஒரு ஒரு திருமண நாள் போன்று சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குற நேரம் பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா வெறும் வெள்ளத்தையும் கஷ்டங்களையும் மட்டுமே இந்த 2 வாரங்கள் அனுபவிச்சுட்டு இருந்த அவங்களுக்குள்ளார ஒரு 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 மணித்தியாலமாச்சும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடிந்தது இந்த டீமுக்குங்கிற சந்தோஷம் மிகப்பெரியது.
இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தில் மிகச்சிறந்தது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ இந்த வெள்ள பெருக்க பொறுத்தவரையில் நம்ம 20 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த கெலியோய கலிகமு ஏரியாவை பொறுத்தவரையில் இங்கே ஒரு மதரசாவால் கிட்டத்தட்ட 12 நாட்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவுகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம என்ன யோசிச்சோம்னு சொல்லி சொன்னால், தண்ணீர், அரிசி எல்லாமே கொழும்புல இருந்து நேற்று 2 லாரியில் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். தண்ணி 5 லிட்டர் can 1500க்கு மேலே கொண்டு வந்திருக்கிறோம். அதோடு சேர்த்து சமையல்காரர் கூட இருந்தா இருக்காரு நௌஷாத் நானா, இவர் ஸ்லேவ் ஐலண்ட்ல இருந்து அவரையும் கொண்டு வந்திருக்க. முழு செட் எல்லாமே கொழும்பு ஸ்லேவ் ஐலண்டில், கொழும்பு ஸ்லேவ் ஐலண்ட், மருதான, மாளிகாவத்தை அந்த பகுதியிலிருந்து ஃபுல் செட்டை நம்ம எடுத்துக்கொண்டு வந்து சமைக்கிறோம். ஏன்டா இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு சிரமம் வந்துருக்கூட ஆல்ரெடி அவங்க சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்திருக்கிறோம். அனாஸ் மந்திரித்துமா ஸ்லேவ் ஐலண்ட் அவருடைய ஃபுல் செட் வந்திருக்கிறாங்க மாஷா அல்லான்னு சொல்லி. மற்றபடி மீடியா சகோதரர்கள் ஏற்கனவே சஃபார் வந்திருப்பார், நம்மளோட சுரேன் வந்திருப்பாங்க, எல்லா சகோதரர்களும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் நியூஸ் டீம் எல்லாமே வந்துற காரணம் என்னன்னு கேட்டால், நம்மளால் இதைத்தான் முதல்ல செய்யணும். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிறப்பான உணவை கொடுக்கணுங்கிறதுக்காக நிறைய வேண்டிய அளவுக்கு சமைச்சிருக்குது. கேட்குற அளவுக்கு கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சமைச்சிருக்கிறோம், தண்ணீரும் கொடுக்கிறோம். மற்றும் எங்களால் எதெல்லாம் செய்யலுமோ அதெல்லாம் செய்வதற்காக வந்திருக்கிறோம். துப்புரவு பணிகளை முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிருக்கிறோம். இதற்கெல்லாம் கூலி அல்லாட்ட இருந்தால். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த சமையலுக்கான பணமோ இந்த வேலைகளுக்கான பணமோ ஒரு ரூபாவும் எங்களுடைய காசு அல்ல, எல்லாமே பொதுமக்கள் தர்றது. கேட்குற அளவுக்கு தர்றாங்க. கொண்டு வந்து செய்கிறது தான் நம்ம பணி. வெள்ளம் பிட்டில் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் போய் சேர்றோம், செய்கிறோம். அடுத்தடுத்து இந்த கேஸ் அடுப்பு இந்த மாதிரி ஐட்டங்களும் செய்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுறோம். இப்படி பல பேரும் செய்கிறாங்க. அத்தனை பேருமே நல்ல காரியங்கள் தான் பண்ணுறாங்க. யார் யாருக்கு யார் யார் உதவ முடியுமோ எல்லாருக்கும் உதவுங்க. உதவி செய்வதாக கேட்குறவங்களுக்கு கொடுங்க. அத்தனை பேருமே இந்த நல்ல பணியை செய்கிறாங்க. உணவளிப்பது மிகச்சிறந்த பணி. அல்ஹம்துலில்லாஹ், ஆனா பெரிய விஷயம் நீங்கள் வந்து செஞ்சது. இன்னும் இன்னும் செய்யுங்க மாஷா அல்லாஹ்.
கெலியோவாவில் நினைக்கிற மாதிரி 500 கடைகள் பூட்டி கிடக்கிறது இன்னும். அவைகளுடைய சொத்து, அது நாட்டினுடைய சொத்து, மக்களினுடைய சொத்து, இந்த நாட்டினுடைய சம்பத். எனவே இவைகள் மீண்டும் ஒரு முறை அழிவுக்குட்படாமல் என்ன செய்ய போகிறோம் என்பதை இன்று இருக்கின்ற இளைஞர்கள், இன்று நாம் வாழுகின்றவர்கள் எல்லோரும் இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களுடைய இந்த முக்கியமான ஒரு சந்திப்பிலே ஜும்மாவுக்கு பிறகு என்னுடைய இந்த கருத்தை நான் ஆழமாக பதிந்து கொள்கின்றேன். நன்றி.
ரொம்ப நன்றி.
உணவிற்கு சந்தோஷம், ரசமாக இருந்தது, சுவையாக இருந்தது.
ஷோர்ட் நியூஸ் விசேஷமாக அந்த செய்தி ஊடகத்துக்கும் அதே போன்று எங்களுடைய அனஸ் மந்திரத்துக்கும் அதில் உதவியாக இருந்திருக்கிற அவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த பிரதேசம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் இங்கு வந்து பார்த்தபோது இந்த நிலைமையை உணர்ந்து கொண்டோம். ஆகவே நாங்கள் இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய அரசாங்கத்தால் கிடைக்க வேண்டிய உதவிகள் அத்தனையையும் இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்று நான் காலை அதிகாரிகளுடன் நான் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தோம். இப்பொழுது அது தொடர்பாக விசேட குழு ஒன்று நாங்கள் நியமித்திருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த மக்களுடைய விஷயங்களில் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்களும் எங்களுடைய கவனங்களை செலுத்துவோம். உண்மையிலே ரஸ்மின் உட்பட எங்களுடைய அப்துல் ரஹ்மான் ஷேக் மற்றும் எங்களுடைய முஆத் மற்றும் எங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் தாலா உங்களுக்கு நிரப்பமான கூலியை தர நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
கலியோ நகருக்கு நீங்கள் வந்தால் உங்களுக்கு புரியும் இந்த மக்கள் எவ்வாறான ஒரு அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்தார்கள் என்பது.
பல மில்லியன் கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்திருக்கின்றார்கள் இந்த மக்கள். இந்த மக்கள் அல்லாஹ் தாலா அவர்களுடைய பொறுமையை கொடுக்கவும் அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்ய வேண்டும். அக்கரப்பத்து, அதே போன்று எங்களுடைய காத்தான்குடி, அட்டாளைச்சேனை, ஏறாவூர் போன்ற பகுதிகளிலிருந்து நாங்கள் எங்களுடைய நகரசபையுடைய சொந்தமான வாகனங்கள், அதே போன்று என்னுடைய சொந்தமான நசியா கன்ஸ்ட்ரக்ஷன் குழுமத்தைச் சேர்ந்த வாகனங்களை கொண்டு வந்து உண்மையில் நாங்கள் மூதூரிலிருந்து கம்பளை, அதே போன்று இன்று இந்த பகுதியில் வந்து பாரிய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம்.
எல்லாம் ஒர்க் பண்ணாங்க தான் அத்தனை பேர், சின்ன பிள்ளைல இருந்து அத்தனை சகோதரர்களும் இதுல ஒளிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த இவங்க என்னன்னா சமைச்சாக்கள் நௌஷாத் நானும் ஒரு ஆக்கள் தான் இருக்கு டீம். மாஷல்லா எல்லாரும் இது இந்த ஊர் சகோதரர்கள் ஃபுல் சப்போர்ட் இருக்கிறாங்க. ஊர் சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு மாஷா அல்லாஹ் நல்லபடியா கொடுத்திருக்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அக்பர்.